Hi friends, welcome to Sri R J S channel and நான் உங்கள் ஜானு. ஓகே, இன்னைக்கு நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னால் வெள்ளமணலில் இருக்கிற கருமலையூற்று தான். ஸோ அந்த இடம் எப்படி இருக்குன்றதை பார்க்கறதுக்கு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே வீவர்ஸ், இப்போ நாங்கள் trincomalee டவுன்லேருந்து வழிகிட்டுட்டோம். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், இதுக்கு முதல் போட்ட வீடியோக்கு எல்லாம் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கிறீங்க. ஸோ அதுக்கு வந்து ரொம்பவே நன்றி. ஸோ இது மாதிரி நாங்கள் போடுற வீடியோஸுக்கு வந்து எங்களுக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் பண்ணிங்கன்னு சொன்னால் இதே மாதிரி இருக்கிற வேறு வேறு வித்தியாசமான இடங்களுக்கு போய் அதையும் உங்களுக்கு நாங்கள் காட்டுவோம். அண்ட் இன்னொன்று என்னென்னு சொன்னால், எங்களோட யூடியூப் சேனலோட வாட்ஸ்அப் லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். ஸோ அதையும் மறக்காமல் கிளிக் பண்ணி அதில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் உங்களோட இடங்கள், அதாவது நீங்கள் இருக்கிற இடங்களில் இந்த மாதிரியான பிளேசஸ் வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ அப்படி எதுவும் இடங்கள் இருந்தால் நீங்கள் எங்களுக்கு வந்து அந்த லொக்கேஷனையும் ஃபோட்டோவையும் எடுத்து அனுப்புங்க. எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நாங்கள் அந்த இடத்துக்கு வந்து அதை வீடியோ பண்ணி நாங்கள் போடுவோம். இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், இதுக்கு முதல் நாங்கள் போட்ட வீடியோக்களில் இருக்கிற இடத்துக்கெல்லாம் நீங்கள் போவீங்களா இருந்தால் அதை ஃபோட்டோ எடுத்தோ இல்லை வீடியோ எடுத்தோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். அதை நாங்கள் வந்து அடுத்த வீடியோவில் கட்டாயம் அதை போடுவோம், இப்படி நீங்களாம் போனீங்கன்னு சொல்லி. ஸோ அப்படி விருப்பம் இருந்தால் நீங்கள் கட்டாயம் எங்களுக்கு அனுப்புங்க. அண்ட் இப்போ நாங்கள் வந்து சைனா பே தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். ஸோ சைனா பேலேருந்து இந்த வெள்ளமணலுக்கு போகிறதுக்கு இடையில் இந்த கோல்ஃப் மைதானமும் இருக்குது, அதை நீங்களே பார்க்கக்கூடியதாக இருக்குது. அண்ட் இன்னொன்று என்னென்னு சைனா பே ஏர்போர்ட்டும் இருக்குது. அதில் சில நேரம் வெளியில் ஃப்ளைட் எல்லாம் நிற்கும், ஹெலிகாப்டர் நிற்கும். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு போகலாம். அண்ட் நம்மளுடைய ரைட் சைடில் வந்து கடல் சுற்றி, ஸோ அந்த வியூவும் வந்து நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ நீங்களும் போகும்போது அதெல்லாம் பார்த்துட்டு போங்க. நாங்கள் வந்து மோஸ்ட்லி பைக்கில் தான் போகிறோம். நாங்கள் அதுக்கான ரீசன் வந்து இந்த மாதிரி இடங்களை வந்து பார்த்துட்டு போகணுன்றதுக்காகத்தான். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இங்கே போகிறது வந்து அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும். இந்த பாருங்க, இங்கே நாங்கள் காட்டுற வீடியோவில் இந்த கருமலையூற்று அப்படின்ற ஒரு இடத்துக்குள்ளால தான் நாங்கள் அந்த வெள்ளமணலில் இருக்கிற அந்த பீச்சுக்கு போகலாம். ஸோ உங்களுக்கு வந்து அந்த போர்டு வந்து மூதூர் போகிற அந்த சைட் பார்த்தபடிக்கு தான் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் கொஞ்சம் வடிவாக பார்த்து அதுக்குள்ளே போங்க. ஏன்னு சொன்னால் நாங்களும் ஃபஸ்ட்டு வந்து போகும்போது அப்படி தான் கன்ஃபியூஸ் ஆனோம். ஸோ அதால் தான் அப்படி சொல்கிறோம். ஸோ நீங்களும் மறக்காமல் வந்து இந்த வீடியோ வடிவாக நோட் பண்ணி வச்சுட்டு அந்த இடத்துக்கு போக விருப்பம்னா கட்டாயம் போய் பாருங்கள். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த கருமலை ஊற்றுன்ற போர்டை பார்த்து அதுக்கு அதுக்குள்ளால போகும்போது நேராகவே போங்க. நீங்கள் எங்கேயுமே இடையில வந்து திரும்ப கொள்ள தேவையில்லை. நேராகவே போய் கொண்டிருந்தீங்கன்னு சொன்னால் அதில் ஒரு ஒயிட் கலரில் இந்த பாருங்க, நான் காட்டுறேன், கருமலை ஊற்று மையவாடின்னு ஒரு இடம் இருக்கும். அதால் நேராக போனீங்கன்னு சொன்னால் ஆர்மி கேம்ப் இருக்கும். அதை பார்த்து கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. அதோட ரைட் சைடில் வந்து சின்ன ஒழுங்கு மாதிரி போகுது. அதால் கட் பண்ணி திருப்ப வந்து ரெண்டு ரோட் பிரியுது. அதில் லெஃப்ட் சைட் கட் பண்ணுங்கள். அதை இடது பக்கம் கட் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த பீச்சுக்கு நீங்கள் வரலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, நான் இப்போ வந்து நாங்கள் சொன்ன வெள்ளை மணல் அப்படின்ற இடத்துக்கு வந்துட்டோம். அதாவது வெள்ளை மணலில் கருமலையூற்று அந்த இடத்துல தான் இந்த பீச் இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் நின்றுருக்கிற இடமும் அதுதான். அண்ட் இந்த இடத்துக்கு வந்தோடனேயே நல்லா இருக்கு. ஏன்னு சொன்னால் சுற்றி முற்றி காடு மாதிரி இருக்குது. ஸோ நடுவில் ஒரு ஒத்தடி பாதை ஒன்று போகுது, அதுக்குள்ளால தான் நாங்கள் வந்தோம் நாங்கள். அண்ட் அங்கே பக்கம் ஆர்மி கேம்ப் இருக்குது. ஸோ இதில் நிறைய பள்ளம் எல்லாம் இருக்குது. ஸோ மீனெல்லாம் பிடிச்சிட்டு வராங்க. ஸோ உங்களுக்கும் இந்த வியூஸை நாங்கள் காட்டுறோம் பாருங்கள். என்ன சொன்னால் அதில் பாருங்க, சமைச்சு சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி கிளெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ நீங்களும் ஃபேமிலியோடையோ இல்லை பாய்ஸ் செட் ஆகி அப்படி நம்ம வருவீங்கன்னு சொன்னால் கட்டாயம் இதில் வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு கடலில் குளிக்கலாம். இப்போ அவ்வளோ ஆழமாக எல்லாம் இல்லை. ஸோ நீங்கள் வந்து பாருங்க, ஆழம் விழுதெல்லாம் இருக்குது. நான் விளையாடிட்டு இருக்கேன். ஸோ அந்த இடத்த பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது உங்களுக்காகவே நாங்கள் இதை கஷ்டப்பட்டு தேடி பிடிச்சி இந்த இடத்த எடுத்துருக்கோம். ஸோ நீங்களும் கட்டாயம் வந்து பாருங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, மறக்காதீங்க. பாய்.